Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் எஸ்சிஎஸ்எஸ் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் பற்றி பார்க்கலாம். இந்த S C S S senior citizen saving ஸ்கீமை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்டார்ட் பண்ணாங்க. இதில் அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை அதிகப்படியான வட்டி கொடுக்குறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்கீமை பற்றி புரியும். இந்த ஸ்கீமோட ஹைலைட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா high security and high interest rate. உங்களுக்கு இதில் டேக்ஸ் சேவிங் ஆப்ஷன்ஸும் இருக்குது.
நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட், இந்த ஸ்கீமோட கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா eight point six percentage every quarter உங்களுக்கு பே பண்ணுவாங்க. இந்த ஸ்கீம் சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக மட்டுமே ஸ்டார்ட் பண்ணதுனால மற்ற எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனை கம்பேர் பண்ணுறப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகம். ப்ளஸ் உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கீம்ங்கிறதுனால சேஃப்டியும் அதிகம். சப்போஸ் நீங்கள் எஃப்டியை கம்பேர் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். பட் இதில் உங்களுக்கு எயிட் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. Age age above sixty years, அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற இந்திய குடிமக்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். இந்த ஸ்கீமோட முக்கிய க்ரைட்டீரியாவே இதுதான். இதை தவிர நீங்கள் எபோவ் ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருந்து சப்போஸ் விஆர்எஸ் ரூ வாங்கியிருந்தீங்கன்னா அந்த விஆர்எஸ் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணி நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் ரிட்டையர்ட் டிஃபென்ஸ் பர்சனாக இருந்தாலும் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அக்கௌண்ட் ஹோல்டர், ரிட்டையர்மெண்ட் வாங்கின ஒருத்தர் சிங்கிளாக இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம் அல்லது அவருடைய ஒய்ஃப் கூட சேர்ந்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி, அதாவது இந்திய கூட்டு குடும்பத்தில் வசிக்கிறவங்க இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ண முடியாது. இதில் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் சிங்கிளாக ஜாயின் பண்ணலாம் அல்லது வித் ஒய்ஃபோட மட்டும்தான் ஜாயின் பண்ண முடியும். Tax saving options up to one point five lakhs. இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் up to one point five lakhs வரைக்கும் அண்டர் எயிட்டிசியில் டேக்ஸ் சேவ் பண்ணலாம். சப்போஸ் உங்களோட மற்ற எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் சேர்த்து ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே இன்ட்ரெஸ்ட் வந்தால் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு மட்டும் டேக்ஸ் கட்ட வேண்டி வரும். இது ஒரு நியூ ரூல்ஸ். இந்த ரூல்ஸ் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து டுவென் அப்ளிகபிள் ஆகும்.
Investment amount. இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கான மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட்லேருந்து மேக்ஸிமம் நீங்கள் ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரைக்கும் இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் லம்சமாக பே பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் லேக் வரைக்கும் நீங்கள் கேஷாக பே பண்ணலாம். அதுக்கு மேலே நீங்கள் பே பண்ணணும்னா நீங்கள் செக்காக தான் பே பண்ணணும். மெச்சூரிட்டி பீரியட். இந்த ஸ்கீமோட மெச்சூரிட்டி பீரியட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ். அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண டேட்லேருந்து ஃபைவ் இயர்ஸில் இந்த ஸ்கீம் மெச்சூரிட்டி ஆகும். சப்போஸ் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணால் அப் டு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் அறுபது வயசில் இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸில் இது இந்த ஸ்கீம் மெச்சூரிட்டி ஆகும் போகுது. சிக்ஸ்டி சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து, அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ்லேருந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்ரி குவார்ட்டர் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் கிடைக்க ஆரம்பிச்சிரும்.
ப்ரீ மெச்சூர் எக்ஸிட். சப்போஸ் உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கண்டினியூ பண்ண முடியல, இடையில ஏதாவது பணம் தேவைப்பட்டால் ஒன் இயர்க்கு மேலே நீங்கள் எக்ஸிட் ஆகிக்கலாம். ஒன் இயர்க்கு முன்னாடி எக்ஸிட் ஆக முடியாது. எபோவ் ஒன் இயரில் நீங்கள் எக்ஸிட் ஆனீங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்லேருந்து எடுத்துட்டு மீதம் இருக்க அமௌண்ட்டை உங்களோட அக்கௌண்ட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் டூ இயர்ஸ்க்கு மேலே எக்ஸிட் ஆனீங்கன்னா நீங்கள் கட்டின அமௌண்ட்லேருந்து ஒன் பர்சன்ட் டிடெக்ட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. In case depositor suppose death ஆனால் ப்ரீ மெச்சூர் அமௌண்ட்டுக்கும் எந்த பெனால்ட்டியும் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டட் அமௌண்ட்டு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை அப்படியே கொடுத்துருவாங்க நாமினி. இன்ட்ரெஸ்ட் பெய்ட். இதில் எப்படி இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ், அதாவது ஏப்ரல், ஜூலை, அக்டோபர், ஜனவரியோட ஃபஸ்ட்டு ஒர்க்கிங் டேயில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இந்த இன்ட்ரெஸ்ட்டை டைரெக்டாக உங்களோட அக்கௌண்ட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க.
How to open S C S S account. இந்த எஸ்சிஎஸ்எஸ் அக்கௌண்ட்டை நீங்கள் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆத்தரைஸ்ட் பேங்க்லேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபார்ம் ஏ ஃபில் பண்ணணும். Second identity proof like PAN card, passport இதில் ஏதாவது அட்டாச் பண்ணணும். தேர்ட் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃப், அது டெலிஃபோன் பில்லு, ஆதார் கார்டு இதில் ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர்த்து ஏஜுக்கான டாக்குமெண்ட் ப்ரூஃப், இதுதான் கண்டிப்பாக வேணும். இது இருந்தால் மட்டுமே இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியும்.
Senior citizen card, birth certificate கொடுத்து அல்லது register of birth and death, பிறப்பு இறப்பு பதிவேட்டிலேருந்து எடுக்கப்பட்டது, ஓட்டர் ஐடி, பேன் கார்டு, இதில் ஏதாவது நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டாக, அதாவது ஏஜ் ப்ரூஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் கண்டிப்பாக இது இருந்தால் மட்டுமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். ஃபிஃப்த் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வேணும். இது எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணியிருக்கணும். அதாவது நீங்கள் கண்டிப்பாக அந்த ஃபோட்டோவில் சைன் பண்ணியிருக்கணும். உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, ஆக்டிவில் இருக்க bank account and net banking ரொம்பவே இம்பார்ட்டண்ட். இது கூட ஆதார் நம்பரை மொபைல் நம்பர் கூட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அதோட உங்களோட ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் அல்லது கிரெடிட் கார்டில் minimum five hundred rupees balance maintain பண்ணணும். இந்த ப்ரொசீஜர் யூஸ் பண்ணி நீங்கள் பேங்க்லேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ எஸ்சிஎஸ்எஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
List of bank offering S C S S account. இந்த எஸ்சிஎஸ்எஸ் அக்கௌண்ட்டை நீங்கள் இந்தியாவில் இருக்கிற எந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேணாலும் ஓப்பன் பண்ணலாம். கூடவே எந்தெந்த பேங்க்கில் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first Allahabad bank, Andhra bank, State Bank of India, Bank of Maharashtra, Bank of Baroda, Bank of India, Corporation Bank, Canara Bank, Central Bank of India, Dena Bank and Syndicate Bank, U K Bank and Union Bank of India, Vijaya Bank, I D B I Bank, Indian Bank, Indian Overseas Bank, Punjab National Bank and United Bank of India. இதில் எல்லாம் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது எஸ்சிஎஸ்எஸ் ரூல் படி ஒருத்தருக்கு ஒரு அக்கௌண்ட் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். அதுக்கு மேலே சப்போஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா எயிட்டிசி படி எந்த பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கிடைக்காது. அதாவது ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் எந்த பெனிஃபிட்ஸும் கிடைக்காது.
எஸ்சிஎஸ்எஸ் ஸ்கீமை நீங்கள் ஃபிக்ஸ்டு டெபாசிட் கூட கம்பேர் பண்ணும்போது என்னென்ன பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் இதில் அதிகமாக இருக்கும். எஃப்டியை கம்பேர் பண்ணும்போது இதில் எயிட் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதில் six point five to eight point four five வரைக்கும் கொடுப்பாங்க. இதோட மெச்சூரிட்டி பீரியட் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே சேம் தான், ஃபைவ் இயர்ஸ். இதில் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் ரெண்டுலேயுமே இருக்குது. இதில் கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு ரெண்டுலேயுமே டேக்ஸ் கட்ட வேண்டி வரும். ப்ரீமெச்சூர் வித்ட்ராவல் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எஸ்சிஎஸ்எஸ் ஸ்கீமில் ஒன் இயர்க்கு மேலே நீங்கள் அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் உங்களோட இன்வெஸ்டட் அமௌண்ட்லேருந்து டிடெக்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் நீங்கள் ப்ரீ மெச்சூர் வித்ட்ராவல் பண்ண முடியாது.
இந்த எஸ்சிஎஸ்எஸ் ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் குவார்ட்டர்லி குவார்ட்டர்லி உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் ஃபைவ் இயர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு every quarter ten thousand seven fifty rupees உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். நீங்கள் சப்போஸ் டென் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா twenty one thousand five hundred உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஃபிஃப்டி லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு thirty two thousand two fifty rupees கிடைக்கும். அதாவது மந்த்லி டென் தௌசண்ட்க்கு மேலே கிடைக்கும். இதை யூஸ் பண்ணி உங்களோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு high interest rate plus high security, உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸும் கிடைக்கிறதுனால இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதை பற்றி கன்சிடர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.